வணக்கம் மாணவர்களே. இன்றைக்கு இந்த பதிவில் வல்லினம் மிகும் இடங்கள் என்னும் காணொளி காட்சியின் தொடர்ச்சியாக வல்லினம் மிகும் இடங்கள் ஒரு குட்டி கதை என்னும் தலைப்பின் கீழ் அமைந்துள்ள மற்றொரு காணொளி காட்சியை காண இருக்கின்றோம். வல்லினம் மிகும் இடங்களை மாணவர்கள் நினைவில் வைத்துக் கொள்வதற்காக இந்த சிறிய முயற்சி.
டியர் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வல்லினம் மிகும் இடங்கள் மொத்தம் பதினேழு இடங்கள் சொன்னேன். அது ஆறு பெரும் பிரிவுகளாகவும் நான் பிரித்து கொடுத்துருக்கேன். அதுலேயும் நீங்கள் அந்த பெயர்களை அந்த இடங்களை நல்லா நினைவு வச்சுக்கிறதுக்காக ஒரு குட்டி கதை சொல்லி அந்த கதைக்குள்ளே இந்த பெயர்களோட தலைப்புகளை உள்ளடக்கி நான் உங்களுக்கு இப்போ சொல்லித்தர போகிறேன். அந்த கதையை கவனமாக கவனிச்சிங்கன்னா உங்களால் இந்த பதினேழு இடங்களையும் நினைவில் வச்சுக்க முடியும்னு நம்புகிறேன். கவனமாக கேளுங்க. ஒரு ஊரில் ஒரு அப்பா அம்மா ரெண்டு பேர் இருக்காங்க. அந்த அப்பா பேர் வந்து வல்லினம், அம்மா பேர் மிகும் இடங்கள். அப்பா பேர் என்ன? வல்லினம். அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சன் இல்லையா, அதனால வல்லினம். அம்மா பேர் மிகும் இடங்கள். அந்த அம்மா அப்பாவுக்கு நாலு பிள்ளைங்க இருக்காங்க. அந்த நாலு பேரில் ரெண்டு பேர் ஆண் பிள்ளைகள், ரெண்டு பெண் பிள்ளைகள். அந்த ஆண் பிள்ளைகளுக்கு சுட்டு எழுத்துக்கள் சுட்டு திரிபுகள்னு பேர், பெண் பிள்ளைகளுக்கு வினா எழுத்து வினாச்சொல்னு பேர். ஏன் இந்த மாதிரி பேர் வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆண் பிள்ளைகள் எப்போவுமே சு துரு துருதுன்னு விளையாடிட்டு எதையாவது ஒன்று சுட்டி காட்டி இது வேணும் அது வேணும் அடம் பிடிச்சிட்டே இருப்பாங்க இல்லையா, அதனால அவங்களுக்கு சுட்டு எழுத்துக்கள் சுட்டு திரிபுகள்னு பேர். பெண் பிள்ளைகள் என்ன பண்ணுவாங்க, அம்மா அப்பாவே சுற்றி சுற்றி வந்து அது என்னாச்சு இது என்னாச்சு அது ஏன் இப்படி இருக்குது இது ஏன் இப்படி இருக்குன்னு வினா எழுப்பிட்டே இருப்பாங்க இல்லையா, அதனால் அவங்களுக்கு வினா எழுத்து வினா சொல்னு பேர். இந்த நாலு பேரும் அவங்க அம்மா சுற்றி சுற்றி விளையாடிட்டே இருக்காங்க. அதனால் அவங்க அம்மா சொல்கிறாங்க, பிள்ளைகளே நீங்கள் மாடியில் போய் விளையாடிட்டு இருங்க, நானும் அப்பாவும் கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு சிற்றுண்டி எடுத்துகிட்டு மேலே வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இந்த நாலு பிள்ளைகளும் யார் யார், சுட்டு எழுத்து சுட்டு திரிபு வினா எழுத்து வினாச்சொல், இந்த நாலு பிள்ளைகளும் மாடிக்கு போகிறாங்க. மாடிக்கு போயிட்டு மாடி ஏறிட்டு இருக்கும்போதே கீழே வந்து அம்மா குரல் கொடுக்குறாங்க, குழந்தைங்களா அங்கே வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது, அதனால் நீங்கள் அங்கே பாய் வச்சுருக்கேன், அந்த பாய் விரிச்சிட்டு அது மேலே உட்காந்து விளையாடுங்க, நான் தர ரொம்ப சூடாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இந்த பிள்ளைகளும் என்ன பண்ணுறாங்க, மேலே போயிட்டு அங்கே இருக்கிற மூலையில் வச்சுருக்காங்க ரெண்டு பாய், அந்த ரெண்டு பாயை எடுத்து விரிக்கிறாங்க. எதை விரிக்கிறாங்க? இரண்டாம் வேற்றுமை விரி, நான்காம் வேற்றுமை விரி, அது ரெண்டத்தையும் விரிக்கிறாங்க. எதை விரிக்கிறாங்க? இரண்டாம் வேற்றுமை விரி, நான்காம் வேற்றுமை விரி விரிக்கிறாங்க. இல்லை இல்லை இன்னொரு மூலையில் பார்த்தீங்கன்னா ஒரு அழுக்கு பாய் கிழிஞ்சு போனது விரிச்சிருக்கு இருந்துச்சு. அந்த பாயை எடுத்து சுருட்டி மறைச்சி வைக்கிறாங்க, அது அசிங்கமாக இருக்குன்னு சொல்லிட்டு. மறைக்கிறதுனா என்னது? தொகை. ஏதாவது ஒன்று மறைந்து வர்றது என்னன்னு சொல்கிறோம்? தொகைன்னு சொல்கிறோம்.
எதை விரிக்கிறாங்க? இரண்டாம் வேற்றுமை விரி, நான்காம் வேற்றுமை விரி விரிச்சுட்டு ஆறாம் வேற்றுமை தொகையை மறைக்கிறாங்க. மறைச்சிட்டு அவங்க விளையாட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி விளையாட ஆரம்பிக்கும் பொழுது அங்கே இருக்க பிள்ளைங்க சொல்கிறாங்க, நாம் நமக்கு தெரிஞ்ச சொற்கள்லாம் சொல்லலாம் வரிசையாக அப்படின்னு சொல்லும்போது ஒவ்வொருத்தராக சில சில சொற்கள் சொல்கிறாங்க. முதல் பையன் சொல்கிறான், என்ன சொல்கிறான்? முதல் பையன் பேர் என்ன? சுட்டு. அவன் சொல்கிறான், என்னென்ன சொற்கள் சொல்கிறான்? அதற்கு, இதற்கு, எதற்கு அப்படின்றான். முதல் பையன் என்ன சொல்கிறான்? அதற்கு, இதற்கு, எதற்குன்னு சொல்கிறான். ரெண்டாவது பையன் சொன்னான் இனி, தனி அப்படின்னு சொல்கிறான். ரெண்டாவது பையன் என்ன சொற்கள் சொல்கிறான்? இனி, தனி. இப்படி சொல்லிகிட்டே இருக்கும்போது அந்த கடைக்குட்டி பொண்ணு இருக்கு இல்லையா, அது ஒன்றே ஒன்று தான் சொல்வேன்னு மிக அப்படின்னு சொல்லுது அந்த கடைசி குட்டி பொண்ணு. அப்புறம் அந்த மூணாவது பொண்ணு இருக்கு இல்லையா, அந்த மூணாவது பொண்ணு சொல்கிறா, நான் வந்து நாலு சொல்கிறேன், சால தவ ரெண்டு உரிச்சொற்கள், அப்புறம் வாழ்க்கை படகு உலக பந்து ரெண்டு உருவக சொற்கள் அப்படின்னு சொல்கிறான். இதை சொல்கிறது யாரு? அந்த மூணாவது பொண்ணு. மூணாவது பொண்ணு என்னெல்லாம் சொல்கிறா? சால தவ அப்படின்ற உரிச்சொற்களையும் வாழ்க்கை படகு உலக பந்துன்ற உருவக சொற்களையும் சொல்கிறான். அந்த பசங்க வந்து என்னென்ன சொல்கிறாங்க? முதல் பையன் என்ன சொல்கிறான்? அதற்கு, இதற்கு, எதற்குன்னு சொல்கிறான். ரெண்டாவது பையன் என்ன சொல்கிறான்? இனி, தனின்னு சொல்கிறான். அந்த கடைக்குட்டி பொண்ணு என்ன சொல்லுது? மிகன்னு சொல்லுது. அந்த மூணாவது பொண்ணு மட்டும் என்ன சொல்லுதுன்னா உரிச்சொற்களும் சொல்லுது, உருவக சொற்களும் சொல்லுது. உரிச்சொற்கள் என்ன சொல்லுது? சால தவன்னு சொல்லுது. உருவக சொற்கள் என்ன சொல்லுது? வாழ்க்கை படகு உலக பந்துன்னு சொல்லுது. இந்த மாதிரி அவங்க ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க. அப்படி விளையாடிட்டு இருக்கும்போது அவங்க அப்பா அம்மா மேலே வராங்க. அவங்க நாங்களும் விளையாட்டுக்கு வரோம், எங்களையும் சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பசங்களும் சரி, நாங்கள் சொற்கள்லாம் சொன்னோம், நீங்கள் பெயர்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்க, எப்போவுமே அந்த கணக்கு வழக்கு பார்க்குறவங்க அம்மா தானே, அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் எண்ணு பெயர்கள் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி எட்டு பத்து அப்படின்னு எண்ணு பெயர்களை அவங்க அம்மா சொல்கிறாங்க. அவங்க அப்பா வந்து நாலு திசையிலும் போய் பொருள் சம்பாதிச்சுட்டு வருவார் இல்லையா, அதனால் அவர் என்ன சொல்கிறாரு, கிழக்கு மேற்கு வடக்கு தெற்குன்னு திசை பெயர்களை சொல்கிறாரு. அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்க, எண்ணு பெயர்கள் சொல்கிறாங்க. என்னென்ன சொல்கிறாங்க, எட்டு பத்துன்னு எண்ணு பெயர்கள் சொல்கிறாங்க. அப்பா வந்து நாலு திசையிலும் போய் பொருள் சம்பாதிக்கிறதுனால அவங்க அப்பா கிழக்கு மேற்கு வடக்கு தெற்குன்னு திசை பெயர்கள் சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஜாலியாக விளையாடிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த சின்ன பொண்ணு இருக்கு இல்லையா, கடைக்குட்டி பொண்ணு, அவள் வாயில் பா கையை வச்சுட்டு ஆ அப்படின்னு கத்துறான். என்னாச்சு அப்படின்னு அவங்க அம்மா கேட்குறாங்க. எனக்கு இங்கே வலிக்குது அப்படின்னு சொல்கிறான். ஏன் என்னாச்சு வலி வாய் தர அப்படின்னு பார்த்தா அந்த வாயில் அந்த பல் இருக்கு இல்லையா, அதுக்கு மேலே இருக்க ஈறு, அந்த ஈரை வந்து எகிருன்னு சொல்லுவாங்க. அந்த எகிறு வந்து செவந்து போய் அடிபட்டிருக்கு. அதனால வலி தாங்க முடியாமல் அவள் கத்துறா. அவள் என்னன்னு கத்துறா, ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம், ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம்னு கத்துறா. யார்? அந்த கடைக்குட்டி பொண்ணு கத்துறா. இந்த நாலு பசங்க விளையாடிட்டு இருக்கும்போது இந்த கடைக்குட்டி பொண்ணு ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் கத்துறதுனால இவங்க மூணு பேருக்கும் கடுப்பாகி விளையாட்டு முடியாமையே இவ வந்து நடுவுலே கத்துறதுனால வினையெச்சங்கள் வினையெச்சங்கள் வினையெச்சங்கள்னு கத்துறாங்க. என்னன்னு கத்துறாங்க? மூணு பேரும் சேர்ந்து வினையெச்சங்கள் வினையெச்சங்கள் வினையெச்சங்கள்னு கத்துறாங்க. அவங்க அம்மா அப்பா அவங்க மூணு பேரும் சமாதானப்படுத்திட்டு, அவள் வலிக்குதுன்றதுனால தானே அழறா, பரவாயில்ல அவளை விட்டுட்டு நீங்கள் மூணு பேரும் விளையாட்டை தொடருங்க அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. சரி அப்படின்ட்டு இவங்க மூணு பேரும் என்ன சொல்கிறாங்க? முதல் பையன் சொல்கிறான், நான் சொல்லுறுப்புகள் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என ஆக அப்படின்னு சொல்லுறுப்புகள் சொல்கிறான். ரெண்டாவது பையன் சொல்கிறான், நான் ஓர் எழுத்து ஒரு மொழி சொல்கிறேன் அப்படின்ட்டு தீ பூ அப்படின்னு ஓர் எழுத்து ஒரு மொழி சொல்கிறான். அந்த மூணாவது பொண்ணு என்ன சொல்கிறா? தனி குற்றெழுத்தை அடுத்து வரும் ஆகார எழுத்து அப்படின்ட்டு நிலாச்சோறு கனா கண்டன் அப்படின்னு சொல்கிறா. தனி குற்றெழுத்தை அடுத்து வரும் ஆகார எழுத்தின் பின் அப்படின்னு நிலாச்சோறு கனா கண்டன் அப்படின்னு சொல்கிறா. கடைசியாக என்ன விளையாடிட்டு இருக்காங்க இவங்க? இதர சொற்கள் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல முதல் பையன் சொல்லுறுப்புகள் சொல்கிறான். சொல்லுறுப்புகள் என்னென்ன வரும்னு சொல்கிறான்? என ஆக வரும்னு சொல்கிறான். ரெண்டாவது ஓரெழுத்து ஒரு மொழி வரும் ரெண்டாவது பையன் சொல்கிறான். அதுக்கு அவன் என்ன எடுத்துக்காட்டு கொடுக்குறான்? தீ பூன்னு கொடுக்குறான். மூணாவது அந்த பொண்ணு என்ன சொல்லுது? தனி குற்றெழுத்தை அடுத்து வரும் ஆகார எழுத்தின் பின் அப்படின்னு சொல்கிறான். இந்த மாதிரி ரொம்ப நேரம் திரும்ப திரும்ப இந்த விளையாட்டை அவங்க விளையாடிட்டே இருக்காங்க. இந்த கதையும் நீங்கள் மனசுக்குள்ளே சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த பதினேழு பெயர் பட்டியலும் உங்களுக்கு கட கட கடகடன்னு உங்கள் நினைப்பில் வரும். அதனால் கவனமாக படித்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.